சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற சந்தை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வியாபாரம் நடக்கக்கூடிய ஹெச்எஃப் கன்றுகள், கிடாரி கன்றுகள் நடக்கக்கூடிய சந்தைங்க. எங்கே இருக்குது என்னங்கிறத பார்த்துடலாம். என்ன விலை சொல்லுங்க?
ஆனால் அது முப்பத்தாறு ரூபா சொன்னீங்க.
பல்லுங்க சென்னையில்.
பல்லு அதெல்லாம் சொல்ல முடியாது, சும்மா பேரத்தால பேச.
அண்ணா இதெல்லாம் என்னென்ன விலையில இருக்குது?
இதெல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது
முப்பத்தஞ்சு நாற்பது. பல்லுங்க
ரெண்டு பேரும்
ரவுண்டு பல்லுங்களா? இந்த சந்தை அப்படிங்கிறது ஈரோடு மாவட்டத்தில் இருக்குதுங்க. பெருந்துறை பெருந்துறையில் பக்கத்தில் சீனாபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் நடக்கக்கூடிய சந்தை வாரந்தோறும் ஒரு நாள் நடக்குங்க, வெள்ளிக்கிழமை காலையில். என்ன விலைங்க?
ரெண்டு பேரும் நான் மாடு சரியான மாடை கொண்டு போங்க. மொத்தம்
ஒரு நாலு பல், ரெண்டு பல் முடிஞ்சு நாலு பல்லுங்க. இந்த கருப்பு சட்டை கடாரி ஐம்பத்தி மூணு ரூபா சொல்கிறாங்க. எப்படியும் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. இந்த இந்த ஒவ்வொரு கடாரி என்ன விலை வருங்க? இந்த கடாரி
இது இரு இது இருபத்தி மூணு ரூபா வருதுங்க.
சரிங்க. இந்த கடாரிங்க
இது முப்பத்தஞ்சு வருதுங்க.
இந்த நடுவில் நிற்கிறதுங்களா?
ஆ, முப்பத்தி நாலு வருது.
கருப்பு சட்டைங்க
கருப்பு சட்டை இருபத்தேழு வருது.
இருபத்தேழு. இதுங்க
இது இருபத்தி ரெண்டு.
அங்கே நிற்கிற அந்த பெரிய கடாரி கருப்பு சட்டை கொம்பு கடாரில் என்ன விலை வருங்க?
இதெல்லாம் நாற்பத்தஞ்சு வரும்.
என்ன விலைங்க?
நாற்பத்தஞ்சு வரும்.
இல்லை பல்லு போட்டிருக்குங்களா?
ஆஹ. ஆ. ஆ. ம் ம்.
இந்த சந்தை அப்படிங்கிறது வாரத்தில் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நடக்குங்க. காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி வரைக்கும் கன்றுக்குட்டி வியாபாரம் நடக்கும். ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடு நடக்குங்க. இதெல்லாம் இறக்கி கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து ரெண்டு பல் பல் போடாமல் இருக்கும். தம்பி விலை நிலவரம் அப்படிங்கிறது பின்னாடி போகிறது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா முன்ன பின்ன அனுசரித்து சொல்கிறாங்க. முன்னாடி போனது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா அந்த மாதிரி அனுசரித்து சொல்கிறாங்க. நல்ல பெரிய கிடாரிகள் வேணும், இல்லை உங்களுக்கு வாங்குறதுக்கு ஏதாவது விலை நிலவரம் வேணுனாலும் இந்த மாதிரி சந்தையில் வந்து நீங்கள் பார்த்து விலை நிலவரத்தில் கேட்டுக்கலாம். எந்தெந்த விலைக்கு எந்தெந்த மாதிரியான மாடுகள் சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமுங்க. நம்ம ஒரே இடத்துல நின்று வாங்குறதுக்கும் நாலு பக்கம் நம்ம சுற்றி பார்த்து வாங்குறதுக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்க. கன்றுகள் வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென டெஸ்ட்டான கன்றுகள் அப்படிங்கிறத அதை சொல்லி கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளி கொம்பில் அந்த ஆஸ் கொம்பு டைப்பில் வேணும்னா கொண்டு வருவாங்க. இந்த வியாபாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புளியம்பட்டியிலேருந்து வர வியாபாரிகள் எல்லாருமே ஒரு இருபது ரூபாயிலேருந்து நாற்பது, இருபத்தஞ்சி, நாற்பத்தஞ்சு, ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குதுங்க. இந்த அட்டியில் நிற்கிற கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ரேட் ஒரு முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. இருபது ரூபாயிலேருந்து ஒரு முப்பத்தெட்டாயிரம் வரைக்கும் சொல்கிறாங்க. காரிச்சட்டை அப்படிங்கிறது கொஞ்சம் எல்லாமே விலை அதிகமாக தான் இருக்கும். செவலையில் வாங்கினா கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம்.
வலது பக்கம் நிற்கிற கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு, இருபத்தெட்டு, முப்பது, இருபது, பதினஞ்சு. கொஞ்சம் சிம்பிளான கன்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு ரூபா. இந்த மாதிரி செவலை கன்றுகள்லாம் வந்து இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. அந்த நெத்தியில் பேட்சோடு இருக்கிற கிடாரி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரரூவா சொல்கிறாங்க, கேட்டுட்ருக்குறாங்க அதையுமே. இந்த பெரிய கிடாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பல்லு, பல்லு போ போட்ட கிடாரிகளுங்க. பல்லு போடாமல் ஏதாவது ஒன்று இருக்கலாம் இருக்கலாமுங்க. இந்த முன்னாடி டிஸ்பிளேல நம்ம அந்த வால் தெரிகிற கிடாரி வந்து பார்த்திங்கன்னா டாப்பான கிடாரி. இது வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விலை சொல்கிறாங்க. வாங்குறவங்களும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்குறாங்க. இந்த முன்னாடி நிற்கக்கூடிய இரண்டு கிடாரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி வந்து ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கி கட்டிட்டாங்க. வந்ததையுமே வாங்கி கட்டிட்டாங்க. மாட்டில் வந்து நல்லா டாப்பான மாடு, அளவு மாடாக வந்தாலும் நல்லா அழகான மாடாக வரும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபது, இருபத்தஞ்சி, இருபத்தி ரெண்டு இந்த ரேஞ்சில் வருங்க. நீங்களும் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு பார்வை நீங்கள் வந்து பார்த்துட்டு மாடுகள் கன்றுகள் வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கலாமுங்க. மேலும் வேறு மாதிரி பதிவுகள் என்ன மாதிரி பதிவுகள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு பதிவுகளும் என்னென்ன கேட்க கஸ்டமர் கேட்குற மாதிரி தகுந்த மாதிரி நம்ம எடுத்து போடுறோமுங்க. சேனலில் விற்பனை பதிவு பார்க்குற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா டெய்லியும் விற்பனை பதிவுகள், கெச்சப் ஜெர்சி கன்றுகள், காங்கை மாடுகள், காளை கன்றுகள் எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கிறோமுங்க. கொம்பில் ஆஸ் கொம்பில் வரக்கூடிய கன்று ஒரு ரெண்டு பல்லுங்க. செனை உறுதி சொல்ல முடியாது. இது அவங்க கேட்குற விலை நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க, இன்னும் கொடுக்கல. பதினஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா வரைக்கும் கூட கிடாரி இருக்குதுங்க இந்த சந்தையில். இதெல்லாம் கைக்கறவை மாடுகள், நாலு பல்லு, ஆறு பல்லு, கடமுளப்பு மாடு. செனை இருந்தாலும் இருக்கும், இல்லைனாலும் இல்லை. அந்த மாதிரி நிலவரத்தில் இங்கே மா சீனாபுரம் மாடு சந்தைக்கு இங்கே மாடுகள் வருதுங்க. ஒரு வாட்டி நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் ஆன்லைனில், யூடியூப்பில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் பார்த்து வாங்குறத விட இங்கே ஒரு ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எது எது என்னென்ன விலை நிலவரம் அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொன்றும் நீங்கள் பார்த்து கூட வாங்கலாம். இதையெல்லாம் பார்த்துட்டு போய் நீங்கள் மறுபடி ஊர்காட்டிலேயோ இல்லை ஆன்லைனில் வாங்குற மாதிரி இருந்தாலும் பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். வந்தீங்க அப்படின்னா ஒரு விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கிறோமுங்க.
அந்த வீட்டுக்கு முன்னாடி எனக்கு ஏர்மை சேனை பார்த்து பாருங்க, முன்னாடி வீட்டுக்கிட்டே அவடத்தையும் நான் வந்தேன்.
அது இந்த மாதிரி போய் நீங்கள் வாங்குறதுனால தாராளமாக வாங்கி பாருங்கள். அதே போல் உங்களுக்கு திருப்பூர் மாவட்டத்தில் குண்டடம் சந்தை இருக்குதுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரம் சந்தை இருக்குது. மணப்பாறை மா திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை சந்தை இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பார்த்து நீங்கள் தெளிவுபடுத்தி உங்களுடைய குழப்பங்களை தீர்த்து தெளிவாக வாங்குற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறக்காக போட்டிருக்காங்க. வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தான் வாங்கியிருக்கிறோங்க. ஒரு இடத்துல ஊர்காட்டில் வாங்கியிருக்கிறோம். இன்னும் பல் போடாத கன்று, சுழி தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நல்லா கருப்பு சட்டையில் இருக்குது. நம்ம கொண்டு வந்து விற்பனை பதிவும் போடுறோங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. நல்லா ஆஸ்கோம்பு டைப்பில் வரும். நல்லா பெரோட்டாக வரக்கூடிய கன்றுங்க. பதினெட்டு மாதம் இருக்குங்க. இன்னும் ஊசி போடலை. இனி பருவத்துக்கு வரும் பட்சத்தில் ஊசி போடலாம். நம்ம வாங்கியிருக்கிறோங்க. இது நம்மளுடைய விற்பனை பதிவு அடுத்த பதிவில் கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்த்துட்டு வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான கால்நடைகள் வாங்குற ஒரே இடத்துலேருந்து நீங்கள் அலைச்சல் எல்லாம் வாங்குறதுக்கு நம்ம சேனல் வந்து பயனாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.